அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே கேட்ட வெயிட் லாஸ் பவுடர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி. அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அப்போ எந்த அளவுக்கு சத்தாக இருக்கும்னு பாருங்கள். இதை நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சு நல்லா வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, அவ்வளோ நல்லது. அடுத்து வந்துட்டு கொள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சிரும். இதையும் நல்லா அலசி வெயிலில் காய வச்சுட்டு வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்லி, நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத நீர்ச்சத்து எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். அதையும் நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க பாசி பருப்பு, அதையும் நல்லா வறுத்துட்டு அது கூட சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் செரிமானத்தை சரி செய்யும், அதே சமயம் நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சிரும். அதையும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு எடுத்திருக்கேன், இதையும் நல்லா வறுத்துட்டு அது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு, இது வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சிரும். இது வந்துட்டு ட்ரை பண்ணது, இதையும் வறுத்துட்டு அது கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் மில்லில் கொடுத்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதிலேருந்து கஞ்சி எப்படி காய்ச்சறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பெரிய டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சமாக பிங்க் சால்ட் சேர்த்துட்டு நல்லா இதை கட்டி எதுவுமே விழுகாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு 2 to 3 minutes நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அப்படியே அதை ஒரு டம்ளரில் மாற்றிட்டு குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நமக்கு வெயிட் லாஸ் ஆகுறது நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இதெல்லாம் எங்கே கண்டுபிடிச்சி வாங்குறது, அளவுகள் எல்லாமே கன்ஃபியூஷனாக இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா Fit and Food Tamil Insta பேஜில் எல்லாமே நான் இப்போ வீடியோவில் காமிச்ச மாதிரி சுத்தமான தரமான பொருட்களை வச்சு பாரம்பரியமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட வெப்சைட் லிங்க் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.